வணக்கம். இன்னைக்கு நாம நம்ம உடம்புக்குள்ள நடக்கிற ஒரு ஆச்சரியமான விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அதாவது நம்ம சாப்பிடுற மருந்துகளை நம்ம உடம்பு எப்படி கையாளுதுங்கிற அந்த அற்புதமான அறிவியலை தான் பார்க்க போறோம்.
சரி வாங்க, ஒரு பொதுவான கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். சில மாத்திரைகள் சாப்பிடும்போது கிரேப் ஃப்ரூட் சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லுவாங்க இல்லையா? அது ஏன் அப்படின்னு நீங்க யோசிச்சிருக்கீங்களா? இந்த ஒரு சின்ன கேள்விக்குள்ளதான் நம்ம உடம்புல நடக்கிற ஒரு பெரிய முக்கியமான ப்ராசஸ்க்கான பதிலே ஒளிஞ்சிருக்கு. அந்த பதிலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல பிரச்சனைய சரியா புரிஞ்சுக்கணும். சில மருந்துகள் நம்ம உடம்புக்குள்ள வந்துட்டு போகாம அங்கேயே தங்கிடுற மாதிரி தான் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அழைக்கப்படாத விருந்தாளி மாதிரி.
பெரும்பாலான மருந்துகள் லிப்போஃபில்லிக் அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்பிளா சொல்லணும்னா அதுக்கு கொழுப்புனா ரொம்ப பிடிக்கும். இதனால அந்த மருந்தால செல்லுக்குள்ள ரொம்ப ஈஸியா நுழைஞ்சு அதோட வேலையை செய்ய முடியும். ஆனா இங்க தான் ஒரு சிக்கல். நம்ம உடம்புல இருந்து வெளியே போறது தான் அதுக்கு ரொம்ப கஷ்டம்.
அப்போ யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி மருந்துகளை வெளியேத்த நம்ம உடம்புல ஒரு ஸ்பெஷல் சிஸ்டம் இல்லைனா பல மருந்துகள் வருஷ கணக்குல நம்ம உடம்புக்குள்ளேயே தங்கிடும். அதனால இந்த மருந்துகள் அதிக நாள் தங்குறதுக்கு முன்னாடி அதை வெளியேத்த நம்ம உடம்புக்கு ஒரு வழி கண்டிப்பா தேவை. சரி, இதுக்கு நம்ம உடம்பு கிட்ட ஒரு சூப்பரான தீர்வு இருக்கு. அதுதான் நம்ம கல்லீரல்ல இருக்கிற ஒரு மெகா ஃபேக்டரி. இந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் பயோ டிரான்ஸ்ஃபர்மேஷன். வாங்க, அந்த ஃபேக்டரிக்குள்ள என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
இந்த ஃபேக்டரியோட ஒரே ஒரு குறிக்கோள் தான், கொழுப்புல கரையிற வெளியே போக கஷ்டப்படுற மருந்த தண்ணில கரையிற மாதிரி மாத்தணும். அப்படி மாத்திட்டா நம்ம சிறுநீரகங்கள், அதாவது கிட்னி, அத ரொம்ப சுலபமா உடம்ப விட்டு வெளியே தள்ளிடும்.
இப்போ நாம அந்த ஃபேக்டரிக்குள்ள போலாம். அங்க ஒரு அற்புதமான இரண்டு கட்ட அசெம்பிளி லைன் இருக்கு. அது எப்படி வேலை செய்யுதுன்னு நாம இப்ப பார்க்கலாமா?
இது உண்மையிலேயே ஒரு புத்திசாலித்தனமான இரண்டு கட்ட செயல்முறை. முதல்ல ஃபேஸ் ஒன்ல மருந்து மேல ஒரு கைப்புடி மாதிரி ஒரு விஷயத்த மாட்டுவாங்க. அப்புறம் ஃபேஸ் டூல அந்த கைப்புடியில தண்ணில கரையிற ஒரு பெரிய டேக கொண்டு வந்து ஒட்டிடுவாங்க. அவ்வளவுதான். இப்போ மருந்து வெளியே போறதுக்கு ரெடி.
ஆனா இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த ப்ராசஸ் எப்பவுமே மருந்தை செயலிழக்க செய்யறது மட்டும் கிடையாது. சில சமயம் ஒரு செயலற்ற மருந்தை இதுதான் ஆக்டிவேட் பண்ணும். சில சமயம் ஒரு ஆக்டிவான மருந்தை இன்னொரு ஆக்டிவான மருந்தா மாத்தும். இன்னும் சில சமயம் ஆபத்தில்லாத ஒரு பொருளை நச்சு பொருளா கூட மாத்திடும்.
சரி, இந்த அசெம்பிளி லைனோட ஸ்டார் ஒர்க்கர்ஸ் யாருன்னு பாப்போமா? அவங்க தான் சைட்டோக்ரோம் பி ஃபோர் ஃபிஃப்டின்னு சொல்ற என்சைம்ஸோட ஒரு சூப்பர் ஃபேமிலி.
இதுல பாருங்க, ஒரே ஒரு ஒர்க்கர் மட்டும் எவ்வளவு முக்கியமானவருன்னு. C Y P three A four அப்படிங்கிற இந்த என்சைம் மட்டுமே மார்க்கெட்ல இருக்கிற பாதி மருந்துகளை ப்ராசஸ் பண்ணுது. யோசிச்சு பாருங்க, மொத்த மருந்துல பாதி.
ஆனா இந்த ஃபேக்டரி எப்பவும் ஒரே ஸ்பீட்ல ஓடாது. இதுல ஏற்படுற சின்ன சின்ன தடங்கல்கள் கூட நம்ம உடம்புல பெரிய பிரச்சனைகளை உண்டாக்கலாம்.
இப்பதான் நம்ம ஆரம்பத்துல கேட்ட கிரேப்ஃப்ரூட் மர்மத்துக்கான விடை கிடைக்க போகுது. கிரேப்ஃப்ரூட் ஜூஸ் ஒரு இன்ஹிபிட்டர், அதாவது அது இந்த மெஷினை ஜாம் பண்ணிடும். இதனால மருந்தோட அளவு உடம்புல அதிகமாகி ஆபத்தாயிடும். ஆனா செயின்ட் ஜான்ஸ் வேர்ட் மாதிரியான சிலது இன்டியூசர், அது மிஷினை ஓவர் ஸ்பீட்ல ஓட வைக்கும். இதனால மருந்து சரியா வேலை செய்யாம போயிடும். அது மட்டும் இல்ல, உங்க ஃபேக்டரியோட ஸ்பீடு இன்னும் சில விஷயங்களால மாறும். உங்க மரபணு ஒரு காரணம். சிலருக்கு மெதுவாவும் சிலருக்கு ரொம்ப வேகமாவும் இந்த வேலை நடக்கும். உங்க வயசும் ஒரு முக்கியமான ஃபேக்டர். சின்ன குழந்தைங்க கிட்ட இந்த என்சைம்ஸ் சரியா வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. வயசானவங்களுக்கு கல்லீரல் செயல்பாடு குறைஞ்சிருக்கும். இதெல்லாம் போக கல்லீரல் நோய்கள் இருந்தா அது மொத்த ஃபேக்டரியுமே டேமேஜ் பண்ணிடும்.
சரி, இப்போ இந்த ரூல்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருச்சு. இதை வச்சு மருந்துகள் எப்படி இந்த ஃபேக்டரியோட சேர்ந்து புத்திசாலித்தனமா வேலை செய்யுது, இல்லனா இதை எப்படி ஏமாத்துதுன்னு பார்க்கலாம்.
நம்ம கல்லீரல் அவ்வளோ எஃபிஷியன்ட். நம்ம மாத்திரையா ஒரு மருந்தை சாப்பிடும்போது அதை ரத்தத்துல கலக்கிறதுக்கு முன்னாடியே நேரா கல்லீரலுக்கு போயிடும். கல்லீரல் தான் அதுக்கு மொத பாஸ் கொடுக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் செக்கிங் அங்கதான் நடக்கும்.
இதனால என்ன ஆகும்னா, நம்ம சாப்பிட்ட மருந்துல ஒரு சின்ன பகுதி தான் உண்மையில நம்ம ரத்தத்துல கலக்கும். மத்ததெல்லாம் கல்லீரல்லையே ப்ராசஸ் ஆகிடும். இதனால தான் சில மருந்துகளை மாத்திரையா சாப்பிடவே முடியாது.
மருந்தியல் வல்லுநர்கள் இதை விட ஒரு படி மேல போய் ப்ரோ ட்ரக்ஸ்னு ஒன்னு டிசைன் பண்றாங்க. இது எப்படின்னா, ஒரு செயலற்ற மருந்தை நம்ம உடம்புக்குள்ள அனுப்புறது. கல்லீரல்ல இருக்கிற ஒர்க்கர்ஸ் அதை சரியான வேலை செய்யற மருந்தா மாத்திருவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு ஐடியா இல்லையா?
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த முழு ப்ராசஸும் நம்ம கல்லீரலை ஒரு பவர்ஃபுல்லான கேட் கீப்பரா மாத்துது. ஒரு மருந்து எவ்வளோ நேரம் வேலை செய்யணும், எவ்வளோ தீவிரமா வேலை செய்யணுங்கிறத இந்த கேட் கீப்பர் தான் முடிவு பண்ணுது. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்க கல்லீரல் வெறும் ஒரு உறுப்பு இல்ல, அது ஒரு ஹைடெக் ஃபேக்டரி. இதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் உங்க ஆரோக்கியத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? அடுத்த முறை நீங்க ஒரு மாத்திரை சாப்பிடும்போது உங்களுக்காகவும் உங்க பாதுகாப்பிற்காகவும் உள்ளுக்குள்ள எவ்வளவு பெரிய ஒரு சிக்கலான ஃபேக்டரி வேலை செஞ்சுட்டு இருக்குன்னு ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க.